இவன் போய் அதிமுக காலை வச்ச நேரம் நம்ம அம்மா இறந்துட்டாங்க. அம்மா இறந்ததுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்றதுன்னு தெரியல. கட்செல்லாம் உடையுது. உடஞ்ச உடனே கட்சிக்குள்ள ஏகப்பட்ட குளறுபடி. அப்ப அந்த ஊருக்குள்ள எல்லாம் பேசிக்குவாங்களே சில வயசான டீலாம், இல்ல இல்ல அம்மாவுக்கு உறுதுணையா இருந்தது சின்னம்மா தான், அவங்க தான் தலைமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை அந்த நாயை மண்டையில ஏற்றிக்கிட்டு காணொலியா போட்டு தள்ளுறோம்.
தமிழ்நாடு முழுக்க அம்மையார் சசிகலா அவர்கள் தான் பொதுச் செயலாளர், அந்த கட்சி அவர்களுடையதுதான், இந்த கட்சி அவர்கள் தலைமையில் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று இந்த முயற்சியை நாங்கள் தொடர்ந்து கையில் எடுக்க இருக்கிறோம். எங்களுடன் ஆதரவாக அனைத்து அதிமுக காரர்களும் வர வேண்டும்.
சின்னம்மா தாயே, இந்த தமிழ்நாட்டை வாழ வைக்க நீ தான் தாயே வரணும், அதிமுக தொண்டர்கள் மனசுல எல்லாம் நீ தான் தாயே இருக்கிற, நீ தான் நிரந்தர பொதுச் செயலாளர் தாயே சின்னம்மா அப்படிங்கிறான். அத்தோட விட்டானா? சின்னம்மா சின்னம்மான்னு சொல்றமே, அந்த பேர் எப்படி வந்தது தெரியுமா? அம்மா ஜெயலலிதா அவர்களா செல்லமா வைக்கப்பட்ட பேர் தான் சின்னம்மா சின்னம்மா அப்படின்னு காணொலியெல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. கருமாந்திர முடிச்சு. டேய், அம்மா ஜெயலலிதா அவர்களுக்கு எடுபடியா இருந்தவங்கடா அவங்க. கூமுட்டை கூமுட்டை.